கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா பரவாயில்ல. வழி விட்டு தம்பி, பின்னாடி போயிடு. இருடா, இருடா, திரும்புடா. ராஜமார்த்தாண்ட ராஜகுலோதுங்க ராஜகுல திலக சிவ அடியார்களின் மன்னன், இரண்டில் ஒன்றாகி நின்றவன், அகிலாண்ட நாயகன், தகடூரின் காவலன், தென்னாட்டு ஈசன், ஆடல் அரசன், ஆனந்த கூத்தன், காமனை எரித்தவன், பிரம்மன் சிரம் கொய்தவர், ஜோதி தீபமாய் நின்றவன், வேதங்களின் தாயானவன், முறை ஆகம பொருளானவன், நம்பினோர்க்கு நலம் தரும் நஞ்சுண்ட பெருமான் எழுந்தருளுகிறார்.
அரகரா சிவ சிவா. அரகரா சிவ சிவா, அரகரா சிவ சிவா. கிரிவலியில் பாதையிலே நடந்து செல்லுங்க. கிரிவலியில் பாதையிலே நடந்து செல்லுங்க. அருணாச்சலன் புகழ நீயும் பாடி ஆடுங்க. அரகரா சிவ சிவா, அரகரா சிவ சிவா. திருவண்ணாமலைக்கு போனா திரும்ப வருதுங்க. அங்க திரும்பி திரும்பி பார்த்தாலே மக்கள் கூட்டங்க.
வாசரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பேரு சோமவாசரம்னு சொல்லக்கூடியது. அதனாலதான் அது சோமவாரம் சோமவாரம்னு சொல்றோம். இப்ப வெள்ளிக்கிழமை அப்படின்னா சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது போல திங்கட்கிழமைக்கு சொல்லக்கூடிய வார்த்தையை தான் வடமொழியில சொல்லக்கூடியது சோமவாரம். அதனால சோமவாரம் என்பது ரொம்ப விசேஷமானது, ஐயாவுக்குரியது. அதனால 108 சங்காபிஷேகம் நம்ம ஆலயத்துல பண்ணிட்டு இருக்கோம். இப்ப 2 வாரம் முடிஞ்சது, மூணாவது வாரமும் நாலாவது வாரமும் இருக்கு. அதனால எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, சங்காபிஷேகம் பண்ணும் போது எல்லார் கையிலையுமே சங்கை கொடுத்து அந்த 108 சங்கும் உங்க கையால வாங்கி சாமிக்கு அபிஷேகம் பண்றோம். இங்க நம்ம அதை ஒரு முக்கியமா பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா யாருமே வந்து எந்த விஷயத்தையும் எங்களால பங்கு கொள்ள முடியல அப்படிங்கிற வருத்தம் இருக்கக்கூடாது.
எல்லாரும் சாமி கிட்ட எல்லாம் பக்கத்துல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். முன்னெல்லாம் வந்து நிவேத்தியம் உள்ளெல்லாம் போச்சா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா நீங்க செய்யற இப்போ ஒவ்வொரு நிவேத்தியமே உள்ள கொண்டு போய் சாமி பக்கத்திலேயே வச்சு நிவேத்தியம் பண்ணி தான் எல்லாருக்கும் பிரசாதமா டிஸ்ட்ரிபியூட் பண்றோம். அதனால தயவு செஞ்சு எல்லாரும் அந்த பங்களிப்பு நானும் பெறணும், அதனுடைய பலன் நானும் அடையணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க அதுல கலந்துக்கோங்க. சங்காபிஷேகங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதாவது ரொம்ப பண பிரச்சனை இருக்கு, ஐஸ்வர்யம் இல்ல, தொழில் இல்ல அப்படிங்கிற இருக்கவங்க எல்லாருமே சங்காபிஷேகம் பண்ணி அந்த சங்க தீர்த்தத்தை கொண்டு போய் நீங்க வீட்டுல தெளிச்சாலே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அதாவது நீங்க வேற எதேதோ போய் என்னென்னவோ பண்ணி நீங்க அந்த பிரச்சனையை சரி பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. சாமி கிட்ட இருந்து, அதாவது சங்கு தீர்த்தமே ஒரு விசேஷமானதுதான். அது சாமி மேல இருந்து அபிஷேகம் பண்ணி உங்க எல்லாருக்கும் வர்றதுங்கிறது இன்னும் ரொம்ப விசேஷமானது. அதனால இந்த 2 சோமவாரங்கள் இருக்கு, இன்னும் 2. அதனால அதுல கலந்துக்கோங்க. அதுக்கு 2 கட்டளைதாரர்கள் ஒரு ஒரு சோமவாரத்துக்குமே இருந்தாங்க. இப்ப 2 சோமவாரத்துக்கு நம்ம கேட்டா இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு பண்ணக்கூடியவர்கள் இந்த 4 சோமவாரத்துக்குமே செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால இன்னும் 2 சோமவாரத்துக்கு எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. அதே போல அடுத்தது நம்ம தேய்பிறையில வரக்கூடிய பிரதோஷம். தேய்பிறையில வரக்கூடிய பிரதோஷமும் கார்த்திகை தீபமும் ஒன்னா வருது. அதனால தீபத்துக்கு இருக்கிற காரணத்தினால எல்லாரும் 6 மணி ஆச்சுன்னா சாமி நான் என் வீட்டுல விளக்கேத்த வேணாமா அப்படிங்கிற கொஷின் வரும். ஏன்னா நீங்களே அலங்காரம் பண்றேன் அலங்காரம் பண்றேன்னு 7 மணி ஆக்கி விடுறீங்க அப்படிங்கிற சங்கடம் எனக்கு இங்க வரைக்குமே கேக்குது. காரணம் வந்து நீங்க இவ்வளோ மாலை இவ்வளோ அலங்காரம் இதெல்லாம் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா சாமிக்கு கொஞ்சம் பண்ணி பார்க்கணும், அழகு பண்ணி பார்க்கணும் அப்படின்னா நம்ம கால நேரங்கள் எடுத்துதான் ஆகணும். என்னவோ ஏனோ தானோன்னு மற்ற கோயில்கள்ல மாதிரி நம்ம எடுத்தா அள்ளி போட்டோமா முடிச்சோமா ஜனங்கள்கிட்ட 10 ரூபா வருமானத்தை வாங்கணுமா அப்படின்லாம் நான் நினைக்கல. இங்க இருக்கிறவங்களும் நல்லா போகணும், சாமியும் நல்ல பிரதோஷமும் சேர்ந்து வர்றதுனால மதியானம் 1:30 மணிக்கு, அதாவது நல்லா பேசுறதை கேட்டீங்கன்னா நான் சொல்வதை விட நிறைய விஷயங்கள் அன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதனால கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஆன்மீகத்தை என்ன பண்ணணும், நம்ம தலைமுறைக்கு நம்ம என்ன சொல்லி தரணும் அப்படிங்கறத தயவு செஞ்சு கை கூப்பி கேட்டுக்கிறேன். சாமி டெய்லியுமே சாமிக்கு சாப்பாடு போடுறீங்க, அந்த சாப்பாடு போட்டதுக்கு அப்புறமா சாமி அந்த உணவு சாப்பிடுதா? ஆனா பாத்திரத்துல இருந்தே அப்படியே முழுசா தானே வருது, ஏன் சாமி சாப்பிடுதுன்னு சொல்லி ஸ்கிரீன் எல்லாம் போட்டு ஊதுபத்தி எல்லாம் காட்டி விளக்கெல்லாம் காட்டி அதுக்கு சாப்பாடு ஊட்டுறீங்களே, அது எதுக்கு அப்படின்னு கேட்டாராம். இன்னைக்கு நடத்தின பாடத்தை பத்தி சொல்லுடா அப்படின்னாராம். உடனே அவன் இருந்துகிட்டு, அவன் படிக்கிறதுலே பயங்கர இன்டெலிஜென்ட்டான பையன், நல்ல டேலண்டான பையன், அதனால படிச்சது எல்லாத்தையுமே சொல்லிட்டானா. நீ படிச்சது எல்லாமே தப்பு தான், நீ சொன்னது அத்தனையும் தப்பு தான் அப்படின்னு அந்த குருநாதர் சொன்னாராம். என்ன சாமி, நான் ஒரே ஒரு சின்ன வரி கூட ஒரு எழுத்து கூட விடாம நான் கரெக்டா சொன்னேன், எப்படி நீங்க இதை சொல்றீங்க அப்படின்னு கேட்டாராம். இல்ல நீ சொன்னதுல தப்பு இருக்கு அப்படின்னாராம். இல்ல சாமி, நீங்க இதை எனக்கு இதை வந்து புரிய வச்சே ஆகணும் அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொன்னாராம், நீ எப்படி படிச்ச எழுத்து, நீ படிச்ச உடனே அது மறைஞ்சு போயிருக்கணும்ல உன்னோட ஏட்டுக்குள்ள, அது எப்படி அங்கேயே இருக்கு? ஆனா நீ மட்டும் எப்படி மனப்பாடம் பண்ணிக்கிட்ட? அது போலதான் உணவு என்பது அங்கேயே தான் இருக்கும். எடுத்துக்கக்கூடிய உணவாகப்பட்டது சுவாமி அந்த ஆவி மூலியமா, அதாவது சாமிக்கு எப்பயும் ஆறுன உணவு படைக்கக்கூடாது, ஆவியா படைக்கணுமா. ஆவி பறக்க பறக்க படைச்சா அந்த ஆவியோட அந்த வாசனையில சாமி அதை வந்து ஆகாரமா எடுத்துப்பாராம். அதனாலதான் வந்து சாமிக்கு நம்ம ஆகாரம் படைக்கிறோம். அதனால நீங்க எடுத்துக்கக்கூடிய பிரசாதமா இருந்தாலும் எல்லாத்துக்குமே காரணம் இருக்கு, நம்ம படைக்கிற விஷயங்களா இருக்கட்டும். இனிமேல் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பிரதோஷத்துல சின்ன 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 இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு ஆன்மீக சொற்பொழிவுன்னு ஒரு சில விஷயங்கள் சொல்லலாம்னு இருக்கேன். ஓகே தானே?
ஓகே சாமி.
ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய